அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எம்பெருமானாகிய சிவபெருமானுடைய அம்சத்தின் தத்துவத்தை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதாவது நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம், இந்த ஐந்தையும் உள்ளடக்கியது தான் பஞ்சபூதம் அப்படிங்கிறோம். இந்த பஞ்சபூதம் பார்த்திங்கன்னா பிரபஞ்சம் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது இந்த பிரபஞ்சத்தில் நிரம்பி இருக்கக்கூடிய பஞ்சபூதங்கள் நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு. இவை இல்லாமல் இந்த உலகம் இயங்க முடியாது. பஞ்சபூதம் என்கிறோம். அதே மாதிரி இந்த பஞ்சபூதத்தை உள்ளடக்கியது தான் இந்த பிரபஞ்சம் என்கிறோம். பிரபஞ்சம் என்றால் கடவுளுக்கு தொடர்புடைய ஐந்து என்பது பொருள். இப்போது இயற்கையவே நம்ம கடவுளாகத்தான் நம்ம பாவிச்சு, அதாவது நெருப்பையும் நெருப்பை வணங்குகிறோம், நிலத்தை வணங்குகிறோம், நீரை வணங்குகிறோம், அப்புறம் காற்று, ஆகாயம், இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு பஞ்சபூதத்தையும் நம்ம ஒவ்வொரு முறையிலும் வழிபாடு செய்கிறோம். நம் உடலே பார்த்திங்கன்னா பஞ்சபூத தத்துவத்தின் அடிப்படையில் தான் கண்டிப்பாக இயங்கி கொண்டிருக்கிறது. நம் உடல்லேயே அந்த பஞ்சபூத தத்துவம் இருக்கிறது. கடவுளும் அதே மாதிரி தான் பஞ்சபூத தத்துவத்தில் தான் இருப்பதாக சாஸ்திரம் குறிப்பிடப்படுகிறது. இயற்கையே கடவுள் என்ற கோட்பாட்டின்படி தனித்தனியாக சிவலிங்கம் வடித்து பஞ்சபூத தலங்களை உருவாக்கினார்கள். அந்த பஞ்சபூத தலங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரம் அல்லது திருவாரூர் என்று சொல்லக்கூடிய மண்ணின், அதாவது மண், பஞ்சபூதங்களில் மண்ணுடைய அம்சமான சிவலிங்கம் அங்கு அமைக்கப்பட்டுள்ளது. இது மண் தத்துவ அடிப்படையில் உள்ள சிவலிங்கம். திருவானைக்காவல், இங்கு நீர், அதாவது இங்கு நீர் அடிப்படையில் சிவலிங்கம் அமைக்கப்பட்டுள்ளது. திருவண்ணாமலை பார்த்திங்கன்னா அக்னி தத்துவமாக அமைந்துள்ளது. அதே மாதிரி திரு காளகஸ்தியானது வாயு ஸ்தலமாக சிவபெருமான் அமைந்ததாக குறிப்பிடப்படுகிறது. சிதம்பரம் பார்த்திங்கன்னா ஆகாய ஸ்தலமாக குறிப்பிடப்படுகிறது. இங்கு அங்கே நடராஜ பெருமாள் வந்து ஆகாய தத்துவத்தை குறிப்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த மாதிரி இந்த ஐந்து கோவில்களும் பஞ்சபூத ஸ்தலங்களாக குறிப்பிடப்படுகிறது. சிவபெருமான் அங்கு பஞ்சபூத அடிப்படையில் ஒவ்வொரு ஸ்தலத்திலும் அமைந்துள்ளார், அமைந்து இந்த பிரபஞ்சத்தை இயக்குகிறார் என்பதை புராணங்கள் குறிப்பிடப்படுகிறது. இந்த பஞ்சபூதங்கள் கண்டிப்பாக நம் வாழ்விலும் பிறப்பிலிருந்து இறப்பு வரை, அதன்பின் மரணத்திற்கு பிறகும் இந்த பஞ்சபூத தத்துவ அடிப்படையில்தான் நம் உடலானது ஆன்மாவானது இயங்குகிறது. அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. நம்மை இயக்கக்கூடிய இந்த பஞ்சபூதம் சிவபெருமானின் தத்துவமும் அந்த பஞ்சபூதத்தின் அடிப்படையிலேயே அமைந்துள்ளதாக புராணங்கள் குறிப்பிடப்படுகிறது. அதனால் இயற்கையே சிவபெருமான் என்று கண்டிப்பாக கூற முடியும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இயற்கையை நாம் வணங்கும் போது அந்த சிவபெருமானின் அருளும் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். பஞ்சபூதங்களை முறையாக வழிபாடு செய்தோம் என்றால் கண்டிப்பாக சிவபெருமானின் அருளும் நமக்கு கிடைக்கும். பிரபஞ்சத்தோடு நாமும் ஒன்றி வாழ்ந்தோம் என்றால் கண்டிப்பாக நம்முடைய அந்த பாசிட்டிவ், அதாவது நேர்மறை ஆற்றல் நம்மிடையே அதிகமாகும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. நேர்மறை ஆற்றல் அதிகமாகிறது என்றால் இறைவனுடைய அனுகிரகம் உங்களை வந்து அடைகிறது. இதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.